வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயினை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கரபேச கரவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
எப்படிம்மா இப்படி நடிக்கிறியே? குணச்சித்திர வேடத்துல கூட நீ நடிக்க போகலாம். இல்லாத மாப்பிள்ளைய நாளைக்கு வர சொல்றேன்னு சொன்னியே, அடடா, உன்ன மாதிரி நடிக்க ஆளே இல்லை. அடுத்த என்ன சொல்லுவாங்க, சாவித்திரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட நீ ஆயிடுவ. வேற மாதிரி போ. நான் கூட எதிர்பார்க்கல நீ இப்படிலாம் பேசுவேன்னு. உனக்குள்ள இந்த மாதிரி ஒரு திறமையா? பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, எப்படி நீ நாளைக்கு வர வைப்ப? எனக்கு ஒன்றும் புரியலையே, மட்டுப்படலையே. உன் அளவுக்கு எனக்கு ஒன்றும் நடிக்க வராது பத்மாவதி. ஒருவேளை எனக்கு கூட பயமா போச்சு, அவ எங்க மாப்பிள்ளைய வர சொல்லுங்கன்னு சொல்லிடுவாளோன்னு எனக்கு ரொம்ப பயந்துட்டேன். ஆனா உனக்குள்ள ஒரு திறமை இருக்குன்னு நல்லா காட்டிட்ட. எப்பா சூப்பரா நடிச்சிட்ட போ. ஆனா எனக்கு ஒரு நிமிஷம் திக்கு திக்கு திக்குன்னு மனசு அடிச்சுக்கிட்டே கிடந்தது. ஒருவேளை நம்ம பேச்சு கேட்டு நீங்க வர சொல்லுப்பா நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், வேற மாதிரியே இருக்கும். நீ நடிச்சிட்ட பரவாயில்ல.
அட நீங்க வேற ஏங்க, எனக்கு தெரியாதா நான் பெத்தது எப்படி இருக்கும்னு? எனக்கு நல்லாவே தெரியும் அவ சொல்ல மாட்டான்னு. எச்சரிக்கையா முன்னாடியே சொல்லி வைக்கலான்னு தான் இந்த மாதிரிலாம் பேசினேன். நல்ல வேளை அவளும் சொல்லல நீங்க சொல்ற மாதிரி. எனக்கும் லாஸ்ட்ல அவ பேசுறத பார்த்து ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, சொல்லிடுவாளோ என்னமோன்ட்டு. பரவாயில்ல பரவாயில்ல.
மா, நீ எப்படிம்மா இவ்வளோதான் சொல்ற?
ஏண்டா, அவளை பத்தி எனக்கு தெரியாது, அவ வர சொல்ல மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஆம்பளைங்கனாவே வெறுத்து போற அளவுக்கு அவளை நான் வளர்த்துருக்கேன். 15 வயசுல இருந்தே அவ ஆம்பளைங்கனாவே ரொம்ப வெறுக்கிற அளவுக்கு நான் வளர்த்துருக்கேன். அவ எப்படி திடீர்னு வந்து நம்ம மாப்பிள்ளைய வர சொல்லணும்னு சொன்னா அவ வர சொல்லுவா, அதெல்லாம் எனக்கு தெரியும். போய் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க போங்க. இங்க நின்றுட்டு என்னையவே பார்த்துட்டு நிற்பீங்க.
எமோ, நீ சரியான ஆளுமா. பார்க்க தான் இப்படி இருந்துட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க. என்னமோ பண்ணு. சரி, நாளைக்கு நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், எனக்கு காசு கொடு. ஒரு 1000 ரூபா வேணும்.
போயிட்டே இருற வேலையை பார்த்துட்டு. இங்கெல்லாம் 10 ரூபா கூட இல்லை, 1000 ரூபா வேணுமா? 1000 ரூபா.
ஏண்டி புள்ள ஆசையா காசு கேட்குறாங்க, வெளியே போனோன்னு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்ற? எப்பா நீ வா சாமி, நான் உனக்கு காசு தரேன், சரியா?
அம்மா எங்கே வெளியே போகிற என்னன்னு கொஞ்சம் சொல்லு.
யோ மனுஷா, சும்மாவே இருக்க மாட்டீங்க. அவனை கெடுக்கிறதே நீங்க தான். என்ன காசு கொடுக்குறேன் வாப்பான்னு, ஏன் எனக்கு கொடுக்க தெரியாதா? பசங்க இந்த காலத்துல எவ்வளவு கெட்டு கெட்டு போறாங்க. நீங்க வேற காசு கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லி அவனை ஏத்திட்டு இருக்கீங்க. பொட்டை புள்ள பாவம், அவ வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு இருக்கா. நம்ம 3 பேரும் இப்படி வீட்டுல இருக்கோமே, நமக்கு தான் அசிங்கமா இருக்கணும். அதை யாராவது கொஞ்சமாவது நினைச்சு பாக்குறீங்களா? அதை நினைச்சு பார்க்காம சும்மா அவனுக்கு காசு கொடுக்குறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் நல்லா படம் நடிச்சு பெரிய ஆளா ஆனாதான் நம்மளுக்கு வந்து காசுலேயே நம்ம பொருள முடியும். அது வரலும் எல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சி கம்முன்னு தான் சிக்கனமாக தான் பொழப்பம் நடத்தணும். அது கூட தெரியாதா? நீங்களே இவ்வளோ வயசாகி போயிருக்கீங்க. ஏய் கம்முன்னு இருக்க மாட்டடா, எங்கடா போற நாளைக்கு நீ?
என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு கொஞ்சம் டவுன் வரலும் போகணும், அதனால தான் கேட்டேன். ரொம்ப அதுக்கு என்னமோ அம்மா இந்த ஆளாக அளக்குது. எனக்கு உங்கள் காசும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீங்களே வச்சுக்கிங்க. எனக்கு எப்படி போகணும்னு எனக்கு தெரியும்.
நீ வாப்பா கண்ணு, நான் காசு தரேன். இந்த பக்கத்தில் நாற்று விட்டு வச்சிருக்கேன், அதில் நாளைக்கு முளைச்சிரும் சரியா? அதில் அப்படியே பிடுங்கி உன் கையில் தரேன், நீ எடுத்துட்டு போ சரியா?
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் காசு வேணாம் ஒன்றும் வேணாம், நான் போகிறேன் போங்க.
நான் எப்படி காசு தருவேன் அவனுக்கு? ஆ, ஒரு புள்ள ஒண்டினா கஷ்டப்படுது, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு மட்டும் தெரியாதா என்ன? இருந்தாலும் அவனும் பாவம்ல, அதுக்காக தான் அவனை சும்மா கூப்பிட்டு பேசினேன். நாளைக்கு அவன் காலையில் எழுந்திரிச்சு வந்தோடனே அவனுக்கு ஏதாவது கொஞ்சம் காசை கொடுத்து போயிட்டு வாப்பான்னு தான் சொல்லணும். ஆம்பளை புள்ள பாவம், அவனுக்கு யாரு என்னன்னு பண்ணுவா. அவன் படிச்சிருக்கான்னா வேலைக்கு ஒன்றும் போகல, வேலைக்கு ஏதாவது போனாதான் அவன் கையில் காசு இருக்கும். பார்ப்போம், அவனுக்கு ஏதோ ஒரு நல்ல தொழிலை ஆரம்பிச்சுக்கிட்டானா அவனுக்கு ஒரு நல்லது. எப்படியோ புள்ள ஒரு பெரிய ஆளானானா அப்படியே இவனை ஏதோ சைடு ஆக்டர் ஏதாவது அனுப்பி விட்டுறலாம். அவளுக்கு இன்னும் ஒன்றும் வழி நடக்கல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. என்ன பத்மாவதி நான் சொல்கிறது சரிதானே?
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஒரு நிமிஷம் நானும் பயந்துட்டேன் நீங்க காசு கொடுக்குறேன்னு சொல்லவும். அவனுக்கு காசு கொடுக்க கூடாதுன்னா நானும் சொல்ல மாட்டேங்க. எப்படிங்க சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு பிள்ளைங்களும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி தான். பொட்டை பிள்ளை மட்டும் கஷ்டப்படுறா, பையனை வந்து நம்ம வந்து ஜாலியாக வச்சிருக்க முடியுமா? அவன் சம்பாதிக்கிறதுல ஆல்ரெடி நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். அந்த ஒரு எண்ணத்துல தான் சொன்னேன். அவன் எதுவும் தப்பா எடுத்துக்கிறானா என்னன்னு தெரியல. நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கு என்ன ஒரு 1000 ரூபா கேட்டானா நம்மளால முடிஞ்சது ஒரு 500 ரூபா அதை கொடுத்து தான் சரி பார்த்து போயிட்டு வாப்பான்னு சொல்லணும். இல்லைன்னா இந்த காலத்து பிள்ளைங்க நாம நல்லதுக்கே சொன்னாலும் கெட்டதுக்குன்னு நினைச்சு ஏதாவது பண்ணிக்கிறாங்க. என்ன பண்றது?
சரி பத்மாவதி, சரி பாரு. அவ பாப்பாவை எந்திரிச்சவொடனே காலையில் ஒரு வார்த்தை எதுக்குன்னு ஒரு தடவை பேசி பாரு. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்குமா அப்படின்னு கொஞ்சம் பேசு, நான் மாப்பிள்ளைய வர சொல்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் திரும்பவும் பேசி பாரு. ஏன்னா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாலே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் யார் சினிமா நடிக்கிறவளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? அது கொஞ்சம் தப்பான வாழ்க்கை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பார்க்குறோம்ல சினிமா உலகத்தை, என்ன பார்க்காமையா இருக்கும்? சரி நீ ஒரு எட்டு பாரு எதுக்குன்னு சரியா பார்த்துட்டு எனக்கு என்னன்னு சொல்லு. நான் போய் எனக்கு கண்ணை கட்டுது, நான் போய் தூங்குறேன்.
ஆ சரிங்க, போய் படுங்க, நான் வரேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு உள்ளார, பார்த்துட்டு வரேன். அப்பா தம்பி இங்கே பாரு, இந்த கதையெல்லாம் எடுக்கிறதுக்குலாம் இப்போ முடியாது சரியா? இதெல்லாம் எடுக்கிறது விபரீத தோல்வி தான். நான் இங்கே நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன், எல்லா காசையும் விட்டுட்டு போகிறதுக்கு இல்லை சரியா? நீ போப்பா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதப்பா. நானும் எல்லாம் புதுசாக தான் டைரக்ட் பண்ண வந்திருக்கேன் சரியா? இப்போ தான் நானும் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு இவ்வளோ மொக்க ப்ராஜெக்டாக எடுத்து வந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா என்கரேஜ் பண்ணிவிட்டு நல்லா எழுதிட்டு வாங்க.
மேடம் ஒரு நிமிஷம். இப்படி எல்லாரும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எங்களை போல் புது ஆளுக்கெல்லாம் எப்படி சார் சான்ஸ் கிடைக்கும் சொல்லுங்கள்? நானும் உங்களை நம்பி இப்படியாப்பட்ட ஒரு நல்ல கதையை எழுதி உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்படி வந்து கடைசியில் எனக்கு காலை வாரீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? இதுக்காக என் பொழப்பு கிழப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு இதுவே என் கதி, இதில் நான் எப்படியாவது இந்த துறையில் வந்து நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து ஒரு மும்முரமாக இதெல்லாம் நான் முயற்சி பண்ணி எழுதிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து இப்படி வந்து என்னால் இந்த கதையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, இதெல்லாம் கொஞ்சமாவது நாகரீகமாக இருக்கா சொல்லுங்கள்? நான் மட்டும் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? இந்த ஒரு கதையை நம்பி தான் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நான் இதில் வந்து போட்டிருக்கேன். என்னோட மொத்த உழைப்பும் இந்த கதை தான். இந்த கதையை நல்லா இன்னும் ஒரு தடவை, ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும் இந்த கதை எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு. அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க இந்த கதையை எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பண்ணி பாருங்களேன்.
இங்கே பாருப்பா, என்ன எவ்வளோ சவுண்டெலாம் விட்டுட்டு இருக்க? இங்கே வந்து தேவையில்லாம இந்த மாதிரி பேசுகிறவெல்லாம் வச்சுட்டு இருக்காத. உன்னைய நான் பார்த்துட்டு இருந்தா அப்புறம் உன்ன மாதிரி நானும் சீக்கிரமே நாலு வீட்டு கஞ்சிக்கு அப்புறம் அலைய வேண்டியதுதான். வேற ஏதாவது ஹிந்தி படம் இங்கிலீஷ் படம்லாம் உனக்கு தெரியுமா? அந்த மாதிரி உன் கதையை முதல்ல மாத்தி எழுதுற வழியை பாரு.
என்ன நம்ம வந்து இப்படி சொல்லிடுச்சு, நம்ம என்ன தான் பண்ணுறது? நம்ம எங்கே போனாலும் இது இப்படியே சொல்கிறாங்களே. நம்மளும் ஒரு 7-8 மாதமாக நிறையா கம்பெனி ஏறி ஏறி இறங்கியாச்சு. இந்த அம்மாக்கிட்டையும் 4-5 தடவை வந்து கேட்டாச்சு. கதையை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றியும் பண்ணியாச்சு. நமக்கு இதில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்காதா? என்ன தான் பண்ணுறது? நம்மளும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம், ஒன்றுமே நடக்க மாட்டுதே. பார்ப்போம், இனிமே இந்த கதையே விட்டுறணும். புதுசாக ஸ்டோரி நல்லா ரொமான்டிக் ஸ்டோரியாக எழுதணும். அப்போ தான் நிறைய இந்த காலத்து யங்ஸ்டருக்கு நிறையா பிடிச்சி இந்த கதையை ஏற்றுக்குவாங்க. பார்ப்போம், இதுக்கப்புறம் எங்கேயாவது புல்வெளி வயல் பக்கட்டாக தெரிஞ்சாதான் அந்த மாதிரி ரொமான்டிக் ஸ்டோரினா வரும் மண்டைக்கு. இந்த மண்டையில் முடியே இல்லை, எப்படி இந்த மண்டைக்குள்ளே கதை வரப்போகுதுன்னு தெரில. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
என்னங்க சார் கதை சொல்லிட்டு வரீங்களா? உங்கள் கதையாவது ஓகே சொன்னாங்களா இல்லையா? ஆமாம் ஆமாம், இந்த காலத்தில் கதை சொல்லிட்டாலும் தான் உடனே நம்மளை வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஆனால் நீங்கள் வேற ஏங்க? ஏன் நீங்களும் கதை சொல்ல வந்தீங்களா? ஆமாம் சார், நானும் தான் கதை சொல்ல வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் முடியாது போன்னு சொல்லிட்டாங்க. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு மேலே என்ன புதுசாக என்ன கதை நான் யோசிச்சு என்ன எழுதி என்ன பண்ண போறேனே தெரியல. நானும் வசதி இல்லாத குடும்பம் வேறு. இந்த கதையை நம்பி தான் நானே இருந்தேன். என் கதை எவ்வளோ நல்ல கதை தெரியுமா? ஆனால் இவங்க பணத்துக்கோசரம் பார்க்குறாங்க. நான் எங்கே போவேன்? அவ்வளோ பணம் இருந்துச்சுன்னா நானே வச்சு ஒரு படம் எடுத்துட மாட்டேன். 8 மாசமா இப்படி தான் நானும் ஒவ்வொரு கம்பெனியும் ஏறி ஏறி இறங்குறேன். பல பல பேர்கிட்ட பேசியும் பார்த்துட்டேன், எந்த பயனுமே இல்லை.
அட ஏங்க நீங்கள் வேற, இப்போல்லாம் படம் எங்கே நடக்குது? எல்லாம் பணத்துக்கோசரம் என்னென்னமோ நடக்குது. பெரிய பெரிய ஆளுங்க ஏதாவது சொன்னால் ஓகே சொல்லுவாங்க, நம்மளெல்லாம் எங்கே ஓகே சொல்ல போகிறாங்க? புதுசு புதுசாக எழுதிட்டு வர சொல்கிறாங்க. என்னங்க புதுசு புதுசாக எழுதுறது? எனக்கே தெரியல. இங்கே புதுமைக்கும் புதியவர்களுக்கும் இடம் இல்லை. ஆனால் புதுமை மட்டும் வேணும் வேணும்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். இது ஒரு விசித்திரமான விளையாட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக வெற்றி இருக்கிறவங்களும் கிடையாது. திடீர்னு பலர் ஒன்று கூடி கொஞ்ச நாள் கும்மாளமாக குதூகலமாலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் நம்ம கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போவாங்க பாருங்க. என்ன பண்ணுறது? அதையும் பார்த்து இந்த உலகம் நடந்து போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் என்னங்க வாழ்க்கையில் ரொம்ப அடிப்பட்ட மாதிரி பேசுகிறீங்க? அட ஏங்க நீங்கள் வேற, இதை வச்சு தான் எங்கள் வாழ்க்கையே போகணும். இந்த படம் எடுத்தால் தான் நான் வந்துட்டு ஒரு நல்ல லெவலுக்கு வரலாம்னு சொல்லிட்டு வீட்டில் எவ்வளோ சண்டை போட்டு எல்லாம் பேசி நான் இங்கே வந்தேன். இங்கே என்னன்னா இந்த மாதிரி நடக்குது. சரிங்க, நான் இங்கே என்னன்னா நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருப்பேன். நான் போகிறேன். ஆ சரி சரிங்க. வாழ்க்கை எதுவென்று புரியவில்லை, வாழவும் என்னிடம் வசதி இல்லை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு பட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடந்தேன் ஒரு துளிர் இருந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன்.
ஹாய் ஜோதிகா, எப்படி இருக்கே? ஹாய் பவி, எப்படி இருக்க? இன்னும் 2 மாசத்துல பப்ளிக் எக்ஸாம்லாம் முடிய போகுது. நினப்பு இருக்கா இல்லையா? நல்லா படிக்கிறியா? ஆ இருக்குக்கா. இப்போ கூட ஸ்பெஷல் கிளாஸ் தான் முடிச்சுட்டு வரேன். எப்படியாவது மெடிக்கல் சீட்டு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாவம் என் தங்கச்சி, அவ மூஞ்சில எவ்வளோ ஏக்கம் இருக்கு பாரு. எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர்னு வேலையை பார்க்க போயிட்டா அப்புறம் மற்ற வேலையெல்லாம் யார் பார்க்கறது?
அப்போ வேற என்ன வேலைக்கு போக சொல்கிறீங்க?
ஏய் நான் என்னடா சொல்றேன், அதை தவிர சாதிக்கக்கூடிய நிறைய விஷயம் இருக்குடா. அதான் வேற ஒன்றும் நான் சொல்லல, சரியா? அவகிட்டே பேசிட்டு இருந்துட்ட பாரு. ஆமா என்னம்மா சௌக்கியமா?
என்ன மாப்ஸா? என்ன சொல்கிறீங்க?
ஆமாடா, என் பொண்ணு உனக்கு தானே கல்யாணம் செஞ்சு கொடுக்க போறேன். அப்ப நீ எனக்கு மாப்பிள்ளை தானே?
அச்சச்சோ, உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறது? அது வளர்ந்து நான் எப்போ கல்யாணம் செஞ்சுக்கிறது? எனக்கெல்லாம் வேணாப்பா.
டேய் நேரா உனக்கு 60ஆம் கல்யாணம் தான். அதுவும் அக்காவுக்கு பொண்ணு பிறந்தாதான்.
டேய் பாபு பாரு, அக்காவுக்கு பொண்ணு பிறந்தாதானோ, இல்லைன்னா உனக்கு கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
ஆளை விடுங்க சாமி, இந்த ஆட்டத்துக்கு நான் வரவே இல்லை. என்னை விட்டுருங்க, நான் ஓடிடுறேன்.
சரி, நீ அம்மாட்ட போய் பேசிட்டு நான் உள்ள போய் சமைச்சிட்டு வந்துடுறேன். நான் வந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணவா? ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ பாரு அம்மாட்ட போய் பேசிட்டு இரு. ஆ சரி. என்ன ரெண்டு பேரும் இவ்வளோ சின்சியராக பேசிட்டு இருக்காங்க? அம்மா உன் மூஞ்சி வேற சரியில்லை, இவன் மூஞ்சும் சரியில்லை, என்ன ஏதுன்னு வேற தெரியல. சரி அப்புறமா கேட்டுக்கலாம். ஜோதி வாயேன், அம்மாட்ட பேசிட்டியா? கொஞ்ச நேரம் மேலே வந்தீங்கன்னா மாடிக்கு போய் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம். ஆ வர வந்தனா. மா அவ கூப்பிட்றா, நம்ம அப்புறமா பேசிக்கலாமா? ஆ சரிம்மா, நான் பேசுனது எதையும் அவகிட்ட காட்டிக்காத. ஆ சரிம்மா. என்ன வந்தனா நீ பாட்டுக்கு இருக்க? பவி பேசுனதை மனசுல நினைச்சு பார்த்துட்டு இருக்கியா என்ன? ஆமா, எனக்கும் அவளை மெடிக்கல் காலேஜில் சேர்த்து படிக்க வைக்கணும். பாபு வேற 9th முடிச்சதும் ஐடிஐ கோச்சிங் வேற சேர்த்து விடணும். அப்பாவுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். வீட்டு வேலைக்கு அம்மாவுக்கு ஒத்தாசையே யாரையாவது வேலைக்கு வைக்கணும்னு நிறைய ஆசை இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் 8000 சம்பளம் வாங்குறதுக்கு இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் சொல்லு? அதை நினச்சி மட்டும்தான் பார்க்க முடியும். கனவுல கூட இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வந்து ஏழைங்களுக்கு அமையாதில்ல. அதான் இந்த வீடு இருக்குல்ல. ஆமாம், நீ ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசு. இது சொந்த வீடு தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ ஒரு போர்ஷனை வந்து தெரிஞ்ச ஒருவருக்கு விற்று தான் அந்த பணத்தை வச்சு தான் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணோம். இந்த 2 வருஷத்தில் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போச்சு. இது இல்லாமல் current bill, water tax, house tax, Pavi Babu படிப்புக்கெல்லாம் செலவு, அப்பா வைத்திய செலவு, வீட்டு செலவு, அவசர செலவு, எதிர்பாராத செலவுன்னு எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் மாத கடைசியில் ஒரு புடவை வாங்குற அளவுக்கு பட்ஜெட் விழுந்துருது. ஒரு புடவை வாங்குற அளவுக்கு பட்ஜெட் விழுந்துருதா அப்படின்னா? அடியே, ஒரு புடவை நீளத்துக்கு கஞ்சமாக விழுந்துருதுன்னு சொல்கிறேன். நீ சொல்லும் போதே எனக்கு மயக்கமாக தான் வருது. என்ன பண்ணுறது, என்ன செய்யறது? சொல்லு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. எங்களை மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் ஆசைப்பட மட்டும்தானே முடியும். அதில் 1% கூட செயல்படுத்த முடியாது. போ. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத வந்தனா. எதுக்கு இத்தனை அவஸ்தை, இவ்வளோ கஷ்டம் மனசில் வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி உருகணும்? 2 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை ஒருத்தவங்க பொண்ணு கேட்டு வந்தாங்கல்ல மாப்பிள்ளை வீட்டில் இருந்து, அவங்க திரும்பவும் வந்து பேசினாங்களாம். எதுக்கு வேண்டாம்னு சொல்ற? என்ன என்ன ஜோதி? இல்லை இல்லை வந்தனா, ஒன்றும் இல்லை. அதான் வாயிலேருந்து வெளியே வந்துருச்சுல வார்த்தை. என்னன்னு சொல்லு, என்ன பேசணும்னு சொல்லியா சொல்லு. நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. நான் சொன்னதுதான், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கல்ல, அவங்கள ஏதாவது பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஏதாவது கொஞ்சமாவது பாரம் குறைஞ்ச மாதிரி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா உன் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்ல. அம்மா அதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு அழுதாங்க.
எனக்கு தெரியும் அம்மா அதை பத்தி தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு. நீ அம்மா உங்ககிட்ட ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்கும்போதே நான் நினச்சேன், இதை நம்ம கல்யாணம் செய்த பற்றி தான் பேசுகிறாங்களோ என்னமோ தெரியலையே அப்படின்ட்டு. நான் நினச்ச மாதிரி அதை தான் பற்றி பேசியிருக்காங்க. அவங்களையும் தப்பு சொல்ற? எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கிற கதை தானே இது. சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல. எப்படி என் பெற்றவங்களை விட்டுட்டு என் கூட பிறந்தவங்களை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டைம்ல வந்து நான் மட்டும் சந்தோஷமா இருக்க முடியும் சொல்லு? அது என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. சரி, இப்படியே நீ எத்தனை நாள் வந்து உன் குடும்பத்துக்கு உழைக்க முடியும் சொல்லு? என் உடம்புல தெம்பு இருக்கிற வரையிலும் உயிர் இருக்கிற வரையிலும் என் மனசுல தைரியம் இருக்கிற வரையிலும் என்னால் உழைக்க முடியும். நீ பேசுறதெல்லாம் சினிமா சம்மந்தப்பட்டது மாதிரி இருக்கு. இதெல்லாம் சரிப்பட்டு வருமா சொல்லு? கதாநாயகினா அவங்களுக்கு வேணா உணர்ச்சி வசமா இதெல்லாம் பேசலாம், நமக்கெல்லாம் இதை பேச முடியுமா? கண்ணீர் விட்டு கை தட்டுவாங்க அவங்க பேசினா. நாம பேசினா சிரி சிரின்னு சிரிக்க தான் செய்வாங்க. நிஜ வாழ்க்கையில இந்த வீர பொண்ணுங்கெல்லாம் எதுக்குமே உதவாது. நீ ஒன்றும் புரியாத ஆள் இல்லை. நல்ல வசதியான இடம், எதையும் எதிர்பார்க்காம உன்னை பொண்ணு கேட்குறாங்க. நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தா என்ன? அவங்க உதவி செஞ்சிருப்பாங்கல்ல. என்ன ஜோதி, நீ எல்லார் மாதிரியுமே புரியாத பேசுற? எந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணாலும் மருமகனா தான் இருப்பாங்க, வீட்டில் மகனா இருக்க மாட்டாங்க, சரியா? ஏற்கனவே என் குடும்பத்தில் இத்தனை பிரச்சனை இருக்கு, இதுல கல்யாணம் செஞ்சுட்டு அந்த பிரச்சனை வேறயா? அதுக்கும் கடன் வாங்கி அந்த கடனையும் நான் கட்டணுமா? என்னால் முடியுமா சொல்லு பார்க்கலாம். அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, அதான் முதல்ல பாதி வீட்டை வாங்கிக்கிட்டாங்கல்ல உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, இந்த வீட்டை வாங்கியிருக்காங்கல்ல, அவங்களே மிச்சத்தையும் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்களாமே. நீங்க இந்த வீட்லயே இருந்துக்கங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க சொல்லி அம்மா சொன்னாங்க. அவர் சொல்லிட்டா இந்த வீட்டை அவர் என்ன சும்மாவா எங்களுக்கு வந்து விடுவாரு? மாசம் வாடகை கொடுக்கணும்ல, என் தம்பி தங்கச்சிங்களோட படிப்பு எதிர்காலம், இப்போதைக்கு பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க முடியாதுல்ல ஜோதி. அதோட அப்பாவும் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காங்க, அவங்களுக்கு அதுக்கு ஒரு காரணமே அவங்க தான். அதை நான் எப்பயும் மறக்கல, சரியா? எல்லாம் என் மனசுக்குள்ளதான் இருக்கு. ஏய், அவங்களும் ஒரு காரணம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா முழுசும் அவங்களேன்னு சொல்ல முடியாதுல்ல. அம்மா இதை தான் உங்ககிட்ட ரொம்ப சீரியஸா சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட நான் பேசினாதான் சரி வரும்னு நினைக்கிறேன். உடனே ரொம்ப கோவப்படாத வந்தனா, சொல்றது புரியுதா? அவங்க வருத்தப்படுறதுல தப்பு ஒன்றும் இல்லையே. நம்மளோட பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நியாயம் தானே? நீங்க அப்பா கூட எவ்வளவு வருத்தப்பட்டாரு பார்த்தல்ல. ப்ளீஸ் வேண்டாம் ஜோதி, இந்த பேச்சை இப்படியே விட்டுருவோம். என்னோட கல்யாணத்தை பத்தி நான் நினைக்கிறதே இல்லை. நாளைக்கு வரப்போற கஷ்டத்தை விட இன்னைக்கு இருக்கிற என்னை சுத்தி இருக்கிற குடும்ப நிம்மதி தான் எனக்கு ரொம்ப முக்கியம். வந்தனா, நீ நினைச்சிட்டு இருக்க இப்ப அவங்க நிம்மதியா இருக்காங்கன்னு. அவங்க நிம்மதியா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட நிம்மதியை உன் கல்யாணம் மூலமா தான் அவங்களுக்கு கிடைக்கும்னு ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஜோதி கம்முனு இருடி, எதையாவது பேசி என்னை குழப்பாத, சரியா? நான் என்னோட முடிவுல உறுதியா இருக்கேன். நீ தேவையில்லாம என்னை குழப்ப ஆரம்பிச்சிடாத. அப்பாடா, குழம்ப ஆரம்பிச்சிட்டியா? அப்போ ஒரு நல்ல முடிவா தான் எடுப்ப. குழம்புனாதான் நான் யோசனை செய்வேன். நல்ல முடிவு சீக்கிரமா கிடைச்சிரும்னு நம்புறேன். என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா? ஓஹோ, ஜாலி தான். ஏ கம்முனு இரு ஜோதி. சரி சரி, ஓகே ஓகே, விட்டுறேன் விட்டுறேன், விடு. இனிமே இந்த விஷயமா உங்ககிட்ட எதுவும் பேச மாட்டேன், சரியா?
ஆனா இந்த மாப்பிள்ளை உனக்கு வேண்டான்னு சொன்னா உனக்கு என்ன இருக்கக்கூடாது, சரியா? ஒரு ராஜகுமாரன் சீக்கிரமா உன்னை தேடி எங்க இருந்தாலும் வருவான். அப்போ நீ இதே டைலாக்க சொல்லுவியா? ஏய் ஜோதி, நீ நிறைய சினிமா பார்த்து கெட்டு போயிருக்க. ஒழுங்கா வா, போய் சாப்பிடலாம், வா போலாம். ஆமா ஆமா, நாங்களாம் படம் பார்க்காம அப்ப எப்படி? நீ தான் எதையுமே பார்க்க மாட்ட. உனக்கு எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு தான் இருப்ப. நானும் படம் பார்த்து அதுல வர ஹீரோ மாதிரி தான்ப்பா கல்யாணம் பண்ணிக்குவேன். பண்ணிக்க பண்ணிக்க தாயி, என்னைய விட்டுரு.
வந்து நீயும் பேசும்போது கிட்ட கண்ணு விட்டு போகும் மூச்சே காய்ச்சலா மாறும். விட்டு விட்டு உன்னை பார்க்கும்போது வெட்டி வெட்டி நின்ன ஒண்ணு மோதும் மனசே. மார்கழி மாசம் அருகில் உந்தன் வாசம் இந்த காத்தில் வீசுதே. விழி தெருவில் போகும் உந்தன் உருவம் தேடுதே. பாவி நெஞ்ச என்ன செஞ்ச, உந்தன் பேரை சொல்லி கொஞ்ச என்ன கொன்னாலும் போதும் உன் பேரை சொல்லுறடி. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்து கொண்டுமே நின்னும் பேசவில்லை. ஆனான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானும். உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமே. வாய் பேசவே வாய்ப்பில்லை, வழி தீர வழி என்னவோ.
என்னடி வெளியே உங்கள் அப்பனை கூப்பிட்டு போனியே, போன வேலைலாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா? போய் உங்கள் அப்பன்ட்ட நல்லா பற்ற வச்சிட்டியா? இதுக்கு தானே கூப்பிட்டு போனேன் தானே தனியா? சித்தி அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அந்த மாதிரி தான் நான் அப்பா கிட்ட சொன்னேன். வேற ஒன்றும் சொல்ல சித்தி. அந்த பயம் இருக்கட்டும். நான் சொன்னதை மாற்றி ஏதாவது நீ சொல்லி வச்சிருந்தீன்னு வச்சுக்க, திருப்பி உன்னையவே உங்கள் அப்பாவை அங்கே கட்டி வைக்க சொல்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் என்னை மேலே வந்துட்டு பெட்ரோலை ஊற்றிக்குவேன். ஞாபகம் இருக்கட்டும். என் சாவுக்கு நீயும் உங்கள் அப்பனும் தான் காரணம்னு சொல்லி எழுதி வச்சுட்டு செத்துருவேன். சித்தி அந்த மாதிரிலாம் பேசாதீங்க சித்தி. நான் எதுவும் அப்பா கிட்ட அந்த மாதிரி சொல்லலை சித்தி. உங்கள் வார்த்தைக்கு நான் என்னைக்காவது மறுப்பு சொல்லியிருக்கேனா? நீங்கள் என்ன சொன்னீங்களோ அந்த மாதிரி தான் நான் அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன் சித்தி. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சித்தி. நீங்கள் இல்லைன்னா அப்புறம் பாப்பாவும் நானும் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க. ஏய், நான் ஒன்றும் உனக்கு அம்மா கிடையாது சரியா? என் பிள்ளைக்கு மட்டும்தான் நான் அம்மா, உனக்கு உங்கள் அப்பா மட்டும்தான். ஹாய் மம்மி, என்ன காலையில் இருந்ததுக்கு இப்போ ரொம்ப டல்லாக இருக்கீங்க, என்னாச்சுமா? அம்மா எனக்கு கொஞ்சம் காசு வேணுமா. இந்தா செல்லம் சாவி, பீரோவில் காசு இருக்குது, நீ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ சரியா? கை காலை கழுவிட்டு வாரிட்டுமா, சாப்பிட்லாம். ஆ வரேன் வரேன், நீ போ. ஏய், உன்னால் மட்டும் எப்படி ஃபேஸை ஒரே மாதிரி வச்சிட்டு இருக்க முடியுது? ஆ, உனக்கு சிமின்னு பேர் வச்சதுக்கு பதிலாக ஜிம்மின்னு வச்சிருக்கலாம். ஆட்டுறதுக்கு வாள் மட்டும்தான் இல்லை, மற்றபடி நாய் மாதிரி நன்றி காட்டுற சிமி.
நேரமாச்சுடா, வா சாப்பிடலாம். எவ்வளவு நாள் தான் நீ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்ப, வா. உனக்கு கோவமே வராதா சிமி? நானும் உன்ன மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்றேன், ஆனா எனக்கு அது வரவே மாட்டேங்குது சிமி. நீ இப்படியே ரீத்துமா, இதுதான் உனக்கு அழகு. ம் சரி சரி, நீ போ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
என்னங்க சார் காலையில் குதூகலமாக நிற்கிறீங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, இங்கே அந்த மான்சி இன்னும் ஆளை காண மாட்டேக்கு. அவள் வரதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் வந்துடலாம் தான். எவ்வளோ ரூட்டு போட்டாலும் திரும்பவே மாட்றா, நம்ம பக்கமே திரும்ப மாட்றா. ஆஃபீஸில் இருக்க அத்தனை பேரும் ரூட்டு போடுறானுங்க, ஒருத்தருக்கு கூட வழி கொடுக்க மாட்டேங்கிறாளே. ஆமாம் ஆமாம், எனக்கும் தான் அவளை பிடிச்சிருக்கு. நானும் எத்தனை டைம் பேசி பார்த்துருக்கேன். அவள் ஒரு லிமிட்டாக தான் பேசுகிறா, அதுக்கு மேலே வார்த்தையே விட மாட்றா. ஆஃபீஸுக்கு வந்தானா அவள் வேலை என்னவோ அதை தான் பார்க்குறா, ஒருத்தனை கூட திரும்புறது இல்லையே. ஆனால் எவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு போ, சொல்ல வார்த்தையே இல்லை. இந்த மாதிரி பொண்ணுங்க தான் ரொம்ப அழகாக இருப்பாங்களாட்டக்குது. அவங்கள அந்த அளவுக்கு நீங்கள் வர்ணிக்கிறீங்களா? இதெல்லாம் என்னடா வர்ணிப்பு? இதெல்லாம் என்ன வர்ணிப்பு சொல்லு? அப்படியே அவள் பூ வைக்காத கூந்தலும், அவளுக்கு இருக்க நீளமான ஜடையும், அதை அப்படியே தொட வரையிலும் ஊஞ்சல் ஆடிட்டு போகிறது, அந்த வட்ட பொட்டும் அவ்வளோ அழகு. அப்படியே ஓவியம் மாதிரி தீட்டியிருக்கும். ரசிக்கக்கூடிய கருவிழி. சொல்லு பார்க்கலாம். இதை தவிர வேற என்ன வேணும்? மலர் போல ஒரு இதழ்கள். அவளை பார்த்தா ஒரு மனுஷனுக்கு சாப்பிடக்கூட தோணுமா சொல்லு பார்க்கலாம்? அவளை பார்க்க பார்க்க சாப்பிட தான் தோணாது, அதுவே போதும் அப்படின்னு தான் இருக்கும். அவங்க என்ன சாப்பாடா? டேய், நான் அவளை சாப்பாடுன்னு சொல்லலடா. அவள் அழகுல மெய் மறந்து இருக்கும் போது நம்மளுக்கு எப்படி முதல்ல பசிக்கும், அதை தான் சொல்கிறேன். அது கழுத்தா இல்லை கவிதை தொகுப்பான்னு கூட எனக்கு நிறைய நாள் சந்தேகமாக இருக்கும். அவ்வளோ அழகு அந்த சங்கு கழுத்து. இதெல்லாம் அந்த பொண்ணு கேட்டால் என்ன ஆகுறது? நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க, அப்புறம் பெரிய பிரச்சனையாக இருப்போது. என் ரத்தத்தில் ஓடுற நரம்பு பச்சையாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஓராயிரம் கவிதை சொல்லும் தெரியுமா அவளை பார்க்கும்போது. அடச்ச, அழகை வர்ணிக்க 1000 வார்த்தைகள் கண்டுபிடிச்சாலும் இவளோட அழகுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு அழகு. அவளோட தாமரை தண்டு போல இருக்கிற அப்படியே அவள் காலு அதெல்லாம் ரொம்ப அழகு. யார் கண்லேயும் படாமல் அவள் பதுக்கி பதுக்கி வைக்கிற அவள் அழகே அழகு தான் தெரியுமா? அவ்வளோ ஒரு அழகு, சொல்ல வார்த்தைகளே இல்லை. சொல்லிக்கிட்டு போனால் இந்த உலகத்தில் ஈடிணையே கிடையாது அவளோட அழகுக்கு யாருமே. விளக்கு ஒளியில் கூட விளக்க பார்த்துட்டு கூட அவளை பார்த்தா அவள் தான் அழகாக தெரியும், அந்த விளக்கு கூட அழகாக தெரியாது. ஒரு கவிதை எழுத தெரியாதவன் கூட அவளை பார்த்தா ஒரு கவிஞன் ஆயிடுவான் தெரியுமா? இதையெல்லாம் கல்வெட்டுலேயே செதுக்கலாம். என்ன பண்ணுறது? கவிதையாக்கி அவளோட காலடியில் வைக்கலான்னு பார்க்குறேன், அதுக்கும் அவள் வழி கொடுக்க மாட்றா. என்னை திரும்பி கூட பார்க்கவும் மாட்றா. நானும் எவ்வளோ தூரமோ பின்னாடி பின்னாடி போயும் பார்க்குறேன். எப்படியும் என் லவ்வை நான் சொல்லியும் பார்த்துட்டேன். என்ன நானாக போய் நேரடியாக சொல்லாதது தான் ஒன்று குறை. அதையும் நான் சீக்கிரமாக சொல்லிடலான் இருக்கேன். கேட்கவே மாட்றா. நிறையா பேர் ப்ரப்போஸ் பண்ணி யாரையும் ஏற்றுக்கலன்னு எல்லாருமே வருத்தப்படுறாங்க. என்னையும் அந்த மாதிரி சொல்லிடுவாளோன்னு எனக்கு ஒரு பயம். அதனால தான் பக்கத்தில் போய் எதுவும் சொல்லாமல் இருக்கேன். சார் என்ன நீங்கள், நான் ஏதோ சும்மா கேட்டால் நீங்கள் என்னமோ இந்த அளவுக்கு வர்ணிக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் பிடிப்படலையே. இந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறதா இருந்தால் நீங்களே போய் நேரடியாக சொல்லலாம்ல. நீங்கள் பாட்டுக்கு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தா எப்படி? எல்லாரையும் வேணான்னு சொன்னாங்கன்னா உங்களையுமா வேணான்னு சொல்லிடுவாங்க. அவள் சொல்லிட்டானா என்னால் தாங்க முடியாது. நான் சொல்லலைன்னா கூட என்ன சொல்கிறது, ஒன் சைடு லவ்ன்ற மாதிரி கூட நான் பாட்டுக்கு இருப்பேன். அவள் சொல்லிட்டானா திருப்பி அவளோட மூஞ்ச பார்க்குற சக்தி எனக்கு கிடையாது. அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன். அதுக்குன்னு இப்படியே இருக்க முடியுமா? போய் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. சார், அவங்க வர டைம் ஆயிடுச்சு, வாங்க நம்ம போகலாம். இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்களா? நான் போட்டுமா? இன்னும் அந்த அளவுக்குலாம் எனக்கு தைரியம் வரல, வா போகலாம். இது என்னடா இந்த மனுஷன் இந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணை நேரடியாக கூட பார்க்க மாட்டாரு. அதுக்கு நம்மளே பரவாயில்லையாட்டுக்கு. சார், அந்த பொண்ணு வந்துருச்சு, போங்க போங்க போய் பேசுங்க. ஏய், இப்போ தானே வந்திருக்காங்க, என்னன்னு போய் பேச சொல்கிற? அமைதியாக இரு, நீ வேற.
என்னங்க சார், ரெண்டு பேரும் அங்கிருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நீங்கள் வந்துட்டீங்களான்னு எட்டி பார்த்தோம். ஆமாங்க மேடம், சும்மா தான் வந்துட்டீங்களான்னு பார்த்துட்டு இருந்தோம்.
நான் சும்மா சாதாரணமா தான் கேட்டேன், அதுக்கே ரெண்டு பேரும் இப்படி பதறீங்க? இன்னைக்கு அனுப்ப வேண்டிய மெயில்லாம் அனுப்பிட்டீங்களா?
அதான் மேடம் பார்த்துட்டு இருக்கோம், என்னன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அனுப்பிடுவோம்.
ஆ ஓகேங்க ஓகேங்க சார். சரி பாருங்க, நானும் பார்க்கணும்.
சார், நான் ஒன்று சொல்லட்டுமா? அவங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி போய் நீங்கள் லவ்வாக சொல்லலாம்ல. அவளுக்கு என்ன பிடிக்குமா? ரொம்ப கவிதை எழுதுறது பிடிக்குமா? தனிமை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன பண்ணுறது, எனக்கு கவிதையே அந்த அளவுக்கு வராதே.
ஓர் அணுவாக பெற்று சிறு கருவாக தரித்து பெரும் உயிராக என்ற என் அம்மா, உன் உணர்வாக நீயும் உன் உயிராக நானும் வாழ்ந்த நாட்கள், உன் முந்தானை சிறையிலே என் மூச்சு விடும் இடமாக என்னை மூடி வைத்த நாட்கள், மீண்டும் உன் மடி தேடும் கன்றாய் தாயாய் வந்து தலைகோதும் ஒரு உறவுக்காக என் இதய பூவாய் என்றும் ஏக்கத்தோடு.